அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடுங்க. இந்த வழிபாடை செய்வதால் வந்து கண்டிப்பாக வந்து பொருளாதார முன்னேற்றம் கிடைக்குங்க. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருகின்ற நேரத்தில் வந்து நாம் வந்து எவ்வாறு பெருமான் ஆலயத்திற்கு சென்று இறை வழிபாடு செய்ய வேண்டும் என்றும், கோவிலுக்கு சென்று வந்த பின்பு வந்து வீட்டில் எவ்வாறு பூஜை செய்ய வேண்டும் என்று, மேலும் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வந்து வீட்டில் வந்து எளிய முறையில் எவ்வாறு பூஜை செய்து வழிபாடு செய்யலாம் என்றும் இந்த பதிவில் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு பார்த்தீங்கன்னா வந்து எப்பெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா வந்து வைகாசி முதல் தேதி, ஆவணி முதல் தேதி, கார்த்திகை முதல் தேதி, மாசி முதல் தேதி. வருடத்தில் வந்து நான்கு நாட்கள் மட்டும்தான் வந்து இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருங்க. அதனால் வந்து யாரும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரத்தை வந்து தவற விட்டு விடாதீர்கள். எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய அனைத்து ஏகாதசி நாட்களிலும் வந்து உங்களுக்கு வந்து பெருமான் ஆலயத்திற்கு சென்று வழிபட முடியவில்லை என்றாலும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வழிபாடு செய்வதால் வந்து அனைத்து ஏகாதசி நாட்களிலும் வழிபாடு செய்வதற்குண்டான பலன்கள் வந்து உங்களுக்கு அப்படியே கிடைக்கும் என்று நம்பிக்கையாக சொல்லப்படுகிறது.
சரி, இப்போ நாம வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து எப்போ வருதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று மாசி ஒன்றாம் நாள் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருகிறதுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அன்றைய தினத்தில் வந்து விஜய ஏகாதசியும் வந்து சேர்ந்து வருகிறதுங்க.
சரி, அன்றைய நாளில் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் நேரம் எப்போன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து நள்ளிரவு ஒன்றரை மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் தாங்க இந்த நேரம். இந்த காலத்தை தான் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்கிறோம்.
விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வந்து கோவிலுக்கு வந்து செல்ல முடியாதவர்கள் வந்து வீட்டில் வந்து காலையிலேயே சீக்கிரமாக எழும்பி நல்லா குளிச்சு சுத்தபத்தமாக இருந்துட்டு வீட்டில் வந்து கோலம் போட்டுட்டு நீங்கள் வந்து பூஜை அறையில் வந்து பெருமான் ஃபோட்டோவுக்கு முன்னாடி வந்து இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்க.
இவ்வாறு நீங்கள் வீட்டில் வந்து வழிபாடு செய்யும் போது வந்து ஒரு சின்ன நெய்வேத்தியமாக வந்து சர்க்கரை பொங்கல் வைத்துக்கோங்க. அப்புறம் வந்து பெருமானுடைய பாடல்கள் சொல்லலாம், நாமங்கள் சொல்லி நீங்கள் வந்து பாராயணம் பண்ணலாம். கோவிலுக்கு போக முடியலன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வருத்தப்படாதீங்க. வீட்டிலேயே வந்து நீங்கள் வந்து இப்படி எளிய முறையில் வந்து பெருமானை வழிபாடு செய்து விட்டு வந்து பெருமானுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பரிபூரணமாக பெறலாம். சரி, அடுத்து வந்து பெருமாள் கோவிலுக்கு சென்று வந்து எவ்வாறு வழிபாடு செய்யணும் என்று பார்த்துடலாமா? நீங்கள் வந்து இந்த பத்தரை மணிக்குள், காலை பத்தரை மணிக்குள் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பெருமான் ஆலயத்திற்கு சென்று வந்து வழிபாடு செய்யுங்கள். எப்படி வழிபாடு செய்யணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து பெருமாள் கோயிலில் இருக்கிற கொடி மரத்துல இருந்து கருவறையை சுற்றி மொத்தம் இருபத்தி ஏழு சுற்றி வரணுங்க. அதை வந்து சுற்றி வரும்போது வந்து நீங்கள் வந்து கையில் வந்து இருபத்தி ஏழு பூக்கள் வைத்துக்கோங்க. இந்த பூ தான் வைக்கணுமா, அந்த பூ தான் வைக்கணுமா, அந்த கலர் தான் வைக்கணுமா, இந்த கலர் தான் வைக்கணுமான்னு சொல்லிட்டு கிடையாதுங்க.
உங்களுக்கு வந்து எந்த பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்கள் வந்து இருபத்தி ஏழு வச்சுக்கிடுங்க. இது வந்து கண்டிப்பாக வைக்கணுமான்னு கேட்குறீங்க. எதற்காக இதை சொல்கிறோன்னா, நம்ம வந்து சுற்றி வரும்போது வந்து நம்ம வந்து மறந்துடுவோம், எத்தனாவது சுற்றுங்கிறது வந்து மறந்துடுவோம். அந்த எண்ணிக்கைக்காக தான் இந்த பூ வந்து கையில் வைக்கிறோங்க. நம்ம வந்து க கொடி மரத்துலேருந்து கருவறையை சுற்றி வரும்போது வந்து ஒவ்வொரு பூவாக வந்து நம்ம வந்து கொடி மரத்தில் வச்சுட்டே வந்து வந்து நம்ம வந்து எத்தனை சுற்று சுற்றுறோம்னு சொல்லிட்டு வந்து நமக்கு கணக்கு தெரியும். அப்படி இல்லைன்னா வந்து நம்ம வந்து சுற்றி வரும்போது இது எத்தனாவது சுற்று எத்தனாவது சுற்றுன்னு தெரியலையேங்கிற ஒரு எண்ணம் வரும்ல, அதனாலங்க நீங்கள் அப்படி வந்து கொடி மரத்தை சுற்றி வரும்போது வந்து உங்களுடைய சிந்தனைகள் வந்து வேறு எங்கும் சிதையாமல் பார்த்துக்கிடுங்க. கடவுளுடைய மந்திரங்கள் சொல்லிட்டே வாங்க. ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமகங்கிற மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து சொல்லிட்டே வாங்க. அப்படி இருபத்தி ஏழு சுற்று சுற்றி முடித்த பின்பு வந்து கோவிலில் வந்து ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு வந்து உங்களுடைய கோரிக்கைகள் என்ன இருக்கோ அதை அப்படியே பெருமாள்கிட்ட சொல்லுங்கள். சொல்லி வந்து வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும் என்று சொல்லப்படுகிறது. அதன் பின்பு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து வீட்டிற்கு செல்லும் போது வந்து கடையில் வந்து மஞ்சத்தூளும் கல்லுப்பும் வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போயிட்டு வந்து நீங்கள் வந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். பின்பு அந்த பொருட்களை வந்து சமையல் அறையில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதன் பின்பு பார்த்தீங்கன்னா வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வந்து கண்டிப்பாக வந்து அசைவ பொருட்களை உட்கொள்வதை வந்து தவிர்த்து விடுங்கள். நிச்சயமாக நீங்கள் வந்து பெருமாள் ஆலயத்திற்கு சென்று உங்களுடைய கோரிக்கைகளை வைத்து வந்து நீங்கள் வந்து பெருமானிடம் நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். இவ்வாறு நீங்கள் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அன்று பெருமாள் ஆலயத்திற்கு செல்வதால் வந்து உங்களுக்கு வந்து பெருமானுடைய ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.